அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்னைக்கு வீட்டிலேயே சங்காபிஷேகம் செய்வது எப்படி என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டின் பூஜை அறையில் இருக்க வேண்டிய மங்களகரமான அதிர்ஷ்டத்தை செல்வ வளத்தை தரக்கூடிய பொருட்களில் ஒன்றுதான் சங்கு. பாற்கடலில் மகாலட்சுமியுடன் தோன்றியதால் இதை மகாலட்சுமியின் அம்சமாக நாம் பார்க்கிறோம். அதனால்தான் புது வீடு கட்டும் பொழுது நிலைவாசலில் சங்கு பதிக்கும் வழக்கம் உள்ளது. சங்குகளில் வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு என இரண்டு வகைகள் உண்டு. இதில் வலம்புரி சங்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கையில் இருக்கும் சங்கான பாஞ்சஜன்யத்திற்கு இணையாக சொல்லப்படுகிறது. இந்த சங்கிற்கு சிறப்பு சேர்க்கும் ஒரு நாள் தான் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரம். பலரும் சிவபெருமானை வேண்டி நலம் பெற்ற நாள் கார்த்திகை சோமவாரம், திங்கட்கிழமை. இந்த நாளில் அனைத்து கோவில்களிலும் கண்டிப்பாக சங்காபிஷேகம் நடைபெறும். கேட்டது அனைத்தையும் தரும் சோமவாரத்தன்று வீட்டில் தெய்வ விக்கிரகம் மற்றும் வலம்புரி சங்கு வைத்திருப்பவர்கள் வீட்டிலேயே சங்காபிஷேகம் செய்யலாம். அதை எப்படி செய்வது என்பது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் சங்காபிஷேகம் செய்யும் முறை. ஞாயிற்றுக்கிழமையன்றே சங்கினை எடுத்து சுத்தம் செய்து வைக்க வேண்டும். உடைந்த அல்லது சேதமடைந்த சங்கினை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. ஒரு வாழை இலையில் பச்சரிசி அல்லது நெல் பரப்பி அதன் மீது சங்கினை வைக்க வேண்டும். சங்கின் அளவிற்கு ஏற்றாற்போல் அதில் வீட்டில் வைத்திருக்கும் கங்கை தீர்த்தம், காவிரி தீர்த்தம், ராமேஸ்வரம் தீர்த்தம் என ஏதாவது ஒரு புண்ணிய தீர்த்தத்தை வைத்திருந்தால் அதை சேர்க்கலாம். பிறகு வீட்டில் நாம் பயன்படுத்தும் சுத்தமான தண்ணீர் சேர்க்க வேண்டும். அதில் பூவும் 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கொள்ள வேண்டும். பூஜை அறையில் வைக்கப்பட்டுள்ள இந்த சங்கின் முன் அமர்ந்து சிவபுராணம், தேவாரம், திருவாசக பதிகங்கள் பாராயணம் பண்ண வேண்டும். வேறு ஏதாவது மந்திரங்கள் தெரிந்தால் அதையும் பாராயணம் செய்யலாம். சிவலிங்கம் அல்லது வேறு ஏதாவது தெய்வத்தின் விக்கிரகம் வைத்திருந்தால் அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்கள், பதிகங்களை பாராயணம் செய்யலாம். முருகன் விக்கிரகம் வைத்திருந்தால் கந்தசஷ்டி கவசம் மற்றும் திருப்புகழ், மகாலட்சுமி விக்கிரகம் வைத்திருந்தால் மகாலட்சுமி அஷ்டகம், அம்பாள் என்றால் கனகதாரா தோத்திரம், திருமால் விக்கிரகம் அல்லது சாலிகிராமம் வைத்திருந்தால் விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். மந்திர பாராயணம் செய்து சங்கில் ஊற்றப்பட்ட சாதாரண நீரை மந்திர நீராக மாற்ற வேண்டும். வீட்டில் வழக்கமாக செய்வதைப் போல் பால், பன்னீர், தயிர், சந்தனம் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்த பிறகு நிறைவாக வீட்டில் எத்தனை விக்கிரகங்கள் வைத்திருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற்போல் சங்கில் உள்ள புனித நீரை ஊற்றி சங்காபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த முறையில் சங்காபிஷேகம் செய்து வழிபட்டால் மிக உயர்ந்த புண்ணியங்கள் நம்மை வந்து சேரும்.
குலதெய்வத்தின் அருளையும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பெற்று தரக்கூடியதுதான் இந்த சங்காபிஷேகம். இந்த வாய்ப்பு அனைவருக்கும் கிடைக்காது என்பதால் தான் கோவில்களில் 108, 1008 என்ற கணக்கில் சங்குகள் அடுக்கி ஹோமங்கள் பூஜைகள் செய்து பக்தர்கள் கையில் சங்குகளை கொடுத்து அதை அர்ச்சகர் கையில் கொடுத்து அவர் மூலஸ்தானத்தில் இருக்கும் சுவாமிக்கு அபிஷேகம் செய்கிறார். வீட்டில் சங்கு விக்கிரகம் இருக்கிறது என்பவர்கள் இந்த முறையில் வீட்டிலேயே சங்காபிஷேகம் செய்யலாம். சங்கு உண்டு ஆனால் விக்கிரகம் இல்லை, திருவுருவப் படங்கள் மட்டுமே உள்ளது என்பவர்கள் இதே முறையில் மந்திர பாராயணம் எல்லாம் செய்த பிறகு வீட்டில் உள்ள சுவாமி படங்களின் மீது தெளித்துவிட்டு வீடு முழுவதும் சங்கு தீர்த்தத்தை தெளிக்கலாம். கொஞ்சம் கையில் விட்டு நாமும் குடிக்கலாம். இந்த சங்காபிஷேகத்தை கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையில் காலை நேரத்தில் செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துவிட்டு நல்ல நேரம் பார்த்து இதை செய்யலாம். பூஜைக்கு வைத்த அரிசி அல்லது நெல்லினை யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். சங்கிற்குள் போட்ட 1 ரூபாய் நாணயத்தை நாம் பயன்படுத்தக்கூடிய பணப்பெட்டியில் வைத்து கொள்ளலாம். தினமும் வீட்டிலுள்ள சுவாமி விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் கார்த்திகை சோமவாரத்தில் மட்டுமின்றி தினமும் கூட சங்கில் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தும் பால், பன்னீர் பொருட்களை நிரப்பி அதன் மூலம் அபிஷேகம் செய்யலாம். அல்லது வெறும் தீர்த்தத்தை ஊற்றியும் அபிஷேகம் செய்யலாம்.
இப்பொழுது வீட்டிலேயே நாம் சிவலிங்கம், தெய்வ விக்கிரகங்கள், வலம்புரி சங்கு வைத்திருந்தால் எப்படி சங்காபிஷேகம் செய்து பலன்களை பெறலாம் என்பதை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் அல்லவா? நன்றி, வணக்கம்.